அன்பானவர்களே, நேற்று ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அந்த ஷார்ட்ஸ் போடுறாங்கல்ல, பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, ஆமாம், சிலர் பலரை, ஆமாம், பயங்கரமாக, ஆமாம், ஃப்ளோவில் வந்த மாணிக்கு ஏக மாணிக்கு திட்டு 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 திட்டுன்னு திட்டிட்டு அதுக்கு அப்புறமா ஐயோ நம்ம ஏன் இவங்களை திட்டணும், இவங்களை திட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நினைத்து வருந்தி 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 அதை வருந்தும் பொழுது என் நெஞ்சு வந்து அப்படியே வந்து சுக்கு நூறாய் வெடிக்கிறது. நான் அவ்வளோதாங்க, நான் இவ்வளோதான், திட்ட வேண்டியது, வருந்த வேண்டியது, நெஞ்சு வெடிக்க வேண்டியதுன்ற மாதிரி ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். ரியலி அந்த ரீல்ஸ் எனக்கும் பொருந்தும். நானும் அப்படி தான் வாய்க்கு வந்த மாதிரி கண்ணா முன்னா வர்ற ஃப்ளோவில் கெட்ட வார்த்தை கிட்ட வார்த்தை சும்மா கண்ணாபுடான்னு திட்டிடுவேன். முதல்ல அது என் வேலையே கிடையாது. என் வேலை எவ்வளோ வேலை இருக்குது, நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பெண்டிங்கில் கிடக்கு, ஏகப்பட்ட புஸ்தகங்கள் படிக்க வேண்டிய அப்படியே கிடக்கு, ஏகப்பட்ட வேலைகள் அப்படியே இருக்குது, பெண்டிங்கில் கிடக்கு. அதை விட்டுட்டு உங்களை திட்டின்னு இருக்கிறேன். சரி, எனிவே எல்லாரையும் மன்னிச்சிடுங்க என்ன. பிரியமானவர்களே, அன்பானவர்களே, இயற்கை ஆமாம் யாரையும் தப்பாலாம் வந்து படைக்கலைங்க. எல்லாம் பொறுக்கும்போது எல்லாரும் சம்மதம். உலகத்தில் உலகம் பூரா 800 கோடி பேர் என்னமா இருக்கிறோம். இன்னும் அந்த சென்டினல், இந்த அந்தமான் காடு இருக்கே, சென்டினல்னு ஒரு காடு இருக்கும். ஆமாம், நம்ம நவீன மக்கள் உள்ளே போனால் நம்ம அந்த what is it, அந்த சுவாசம் கீசம் நம்மளுடைய அந்த இது வந்து அவங்க மேலே பட்டு செத்துருவாங்க. அந்த ஆதி மனிதர்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம தகப்பன் நம்ம தாயின்னு தான் சொல்லணும். நாங்கள் அப்படி தான் சொல்வேன், நீ எப்படியா சொல்லிட்டு போ. என்னை பொறுத்த வரைக்கும் யார் முதல் முதல் அதை அவன் மிருகத்திலேருந்து வந்திருக்கட்டும், மீன்லேருந்து வந்திருக்கட்டும், குதிரையிலேருந்து வந்திருக்கட்டும், எப்படியாவது வந்துட்டோம். நிறைய பேர் மூஞ்சப்பார் குதிரை மாதிரியே இருக்கும், நிறைய பேர் மூஞ்சப்பார் கழுது மாதிரியே இருக்கும், நிறைய பேர் மூஞ்சப்பார் குரங்கு மாதிரியே இருக்கும். ஆக மிருகத்திலேருந்து மனிதன் பிறந்தான் என்பதை நம்ம எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் மனிதன் மீண்டும் மிருகமாகவே மாறி போயிட்டோமேங்க. தப்பில்லை, அப்படி ஆகலாமா? இந்த உலகத்தில் மாறாதது ஒன்றே ஒன்று தான், மாற்றம். தயவு செஞ்சு நம்ம மறுபடியும் எப்படி மிருகத்திலேருந்து மனிதனாக வந்தோமோ அதே மாதிரி மீண்டும் இப்போ நம்ம எல்லோரும் மிருகமாயிட்டோம்ல, மறுபடியும் மனிதனாக மாறிடலாங்க. நேசிப்போங்க, எல்லோரும் வல்லவரே, எல்லோருக்கும் எல்லா வகையான திறமைகளும் இருக்குது. யாரும் எவனும் உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை, படித்தவனும் இல்லை, படிக்க அரசன் ஆண்டி எல்லாம் சோத்துக்கு தாங்க வாழறோம். அரசன் ஏழைகளை மிதிக்கிறான், ஏழை அவங்ககிட்ட எதிர்த்து போராட முடியாமல் ரோட்டில் பிச்சை எடுக்கிறான். That's all, very simple. ஏழை எதிர்த்தானா அரசன் மூஞ்சி கிஞ்சிலாம் ஒச்சி கீச்சி தலையை துண்டாக்கி தூக்கி போட்டுருவான். ஏழை பொறுமையாக போகிறான், ஏன்னா அவனுடைய குடும்பம்னு ஒன்று இருக்குது அவனுக்கு, அதனால் அமைதியாக போகிறான். பொங்கி எழுந்தானா அரசங்கிரசம் அந்த அதிகாரி கிதிகாரி அப்புறம் அந்த மந்திரி கிந்திரியெல்லாம் அடி ஊரை விட்டே துரத்தி விட்ருவான். பார்த்துக்க அதிகாரி. எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். உள்ளதை சொல்லி நல்லதை செய்து வருவது வரட்டும் என்றிருப்போம். உள்ளதை சொல்லி நல்லதை செய்து வருவது வரட்டும் என்றிருப்போம். கண்ணீரெல்லாம் புன்னகையானால், கண்ணீரெல்லாம் புன்னகையானால் கடமையின் வழியே நின்றிருப்போம். எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து விட்டால். ஒரு சில பேர்கள் ஒரு சில நாட்கள் உண்மையின் கண்களை மூடி வைப்பார். ஒரு சில பேர்கள் ஒரு சில நாட்கள் உண்மையின் கண்களை மூடி வைப்பார். பொறுத்தவர் எல்லாம் பொங்கி எழுந்தாள், பொறுத்தவரெல்லாம் பொங்கி எழுந்தாள் மூடிய கண்களை திறந்து வைப்பார். எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். கால்கள் இருக்க கைகள் இருக்க கவலைகள் நம்மை என்ன செய்யும்?
கால்கள் இருக்க, கைகள் இருக்க, கவலைகள் நம்மை என்ன செய்யும்? உழைப்பது ஒன்றே செயலென கொண்டால், உழைப்பே ஒன்றே செயலென கொண்டால், நடப்பது நலமாய் நடந்துவிடும். எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து விட்டால் அது உன்னையும் வாழ வைக்கும். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, இதை பாரு, நான் ஒரு விஷயம் உனக்கு நான் சொல்லுவேன். ஆமாம், சீசர் சொல்லுவான். சீசரில் அவன் வந்து தன்னைத்தானே பாராட்டிக்குவான். நான் தான் சிறந்தவன் சொல்லுவான். நான் தான் அந்த உலகத்திலே மிக அற்புதமானவன் அப்படின்னு சொல்லுவான். நீ அப்படி தான் சொல்லிக்கணும், புரியுதா? நான் தான் அழகானவன், நான் தான் அதி புத்திசாலி, என்னை தவிர இந்த உலகத்தில் ஒன்றும் பெருசாக எதுவும் அழகும் இல்லை, அந்தஸ்து இல்லை, பெரியவனும் இல்லை, உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவன் இல்லை என்று நீ தான் உன்னை பாராட்டி புகழ்ந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த சர்டிஃபிகேட்டு கிட்டிஃபிகேட் எல்லாம் வாங்குறானுங்க, பரிசு கிரிசுலாம் மேடையில் கொடுக்கலாங்க, அதுவா அதெல்லாம் போலி, அதெல்லாம் திருட்டு பசங்க, ஐயோ பசங்க காயலாங்கடையிலேருந்து அந்த வாட்டர் செட்டு இதை எதையோ தூக்கிட்டு வந்து கழுவி கிழுவி பெயிண்ட் அடித்து வீட்டில் வச்சுக்குவான். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுக்குள்ளே போகும்போதே என்னென்னமோ இருக்கும், அவார்டு மாதிரி ஏதோ பரிசு மாதிரி வச்சுருப்பானுங்க. எல்லாம் காயலாங்கடையிலேருந்து தூக்கிட்டு வந்து பார், உன்னை நீயே பாராட்டி கொள்ளவில்லை என்றால், புகழ்ந்து கொள்ளவில்லை என்றால், இந்த உலகத்தில் இருக்கிற 800 கோடி தரித்திரம் பிடிச்சவன் ஒரு நாளும் உன்னை பாராட்ட மாட்டான். உன்னை நீயே பாராட்டிக்கொள், நீயே அழகன் என்று சொல்லிக்கொள், நீயே புத்திசாலி என்று சொல்லிக்கொள். பார்க்கறதெல்லாம் உன் சொத்துன்னு நினச்சிக்கப்பா. பிரியமானவர்களே, அன்பானவர்களே, நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, இங்க பாருங்க, கஷ்டப்படும் ஒருவருக்கு தன்னால் உதவி செய்ய முடியாவிட்டாலும், இப்போ கஷ்டப்படுற ஒருத்தருக்கு என்னால் உதவி செய்ய முடியலங்க, அதை செய்ய முடிந்தவர்களிடம், இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க செய்ய முடியும், இவரால் செய்ய முடியும் அப்படின்னு எனக்கு தெரியும் தானே, அவர்களிடம் சென்று சிபாரிசு செய்தால், சிபாரிசு செய்கிறல ஏங்க அவங்களுக்கு உதவி பண்ணுங்க அந்த மாதிரி கேட்குறோம்ல, அந்த தர்ம காரியம் செய்பவர் அடையும் நன்மையில், ஆமாம், அந்த தர்ம காரியம் செய்கிறாரு இல்லையா, நன்மை பண்ணுறாரு இல்லையா, நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கேட்டோம் அவர் உதவி செய்கிறாரு இல்லையா, அதில் ஒரு பாகம் நன்மை செய்தவருக்கும் கிடைக்கும். ரெண்டு பேருக்கும், அவருக்கும் கிடைக்கும் இவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார் நபிகள் நாயகம். அதுக்கு அடுத்தது ஒரு இடத்துல சொல்கிறார் பாருங்க, உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுமையுடன் சகித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுமையுடன் சகித்துக் கொள்ளுங்கள். பிற மனிதர்கள் உங்களிடம் பேச வந்தால் முகத்தை திருப்பிக் கொள்ளாதீர்கள். அவன் நல்லவனோ கெட்டவனோ விரோதியோ எவனோ இருந்துட்டு போட்டுங்க, புரியுதுங்களா? அட்லீஸ்ட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நெகட்டிவாக பேசாமல் அப்படி ஓகே ஓகே அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்தது பார்க்கலாம். அன்பானவர்களே, இப்போ நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? பெண்களின் பாதுகாவலர்கள் ஆண்களே. என்னது? பெண்களின் பாதுகாவலர்கள் யார்? ஆண்களே. ஒரு பெண் கணவனுக்கு எதிராக நடப்பதாக கருதினால் அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். நல்ல புத்திமதி சொல்லணும். யார் சொல்லணும்? கணவன் தான். யாருக்கு சொல்லணும்? மனைவிக்கு சொல்லணும். சரியா? அப்போது அவளை திருத்தும் வழியை தேடுங்கள். எப்படி? அவளை திருத்துவதற்கு தான் பார்க்க வேண்டுமே தவிர, அப்படி அவள் திருந்தாவிட்டால் அவளை அநியாயமாக தண்டிக்க வழி தேடாது. திருந்தலையா பரவாயில்ல, அதுக்காக அவளை தண்டிக்க வேண்டாம் அப்படி சொல்கிறாங்க. அடுத்ததில் ஒன்று சொல்கிறாங்க, நல் ஒழுக்கமான பெண்கள் பணிந்தே நடப்பார்கள். நல்ல பெண்கள் பணிந்து தான் நடப்பார்கள். அப்புறம் பாருங்கள், தங்கள் கணவன் இல்லாத சமயத்தில் அவர்கள் இறைவனின் காவலை கொண்டு எல்லாவற்றையும் பேணி காத்துக்கொள்வார்கள். கணவன் இல்லாத பொழுது இறைவனை நினைத்து கொண்டு கணவன் தன்னை காப்பாற்றுவதாக கடவுளை நினைத்து கொண்டு வாழ்வார்களாம். நபிகள் நாயகம் தான் சொல்கிறார். அடுத்தது ஒன்று சொல்கிறாரு, நன்மையானதை நீங்கள் செய்வது மட்டும் மன்றி மற்றவர்களையும் செய்யும்படி தூண்டுங்கள். தவறான செயல்களில் இருந்து மனிதனை விலக்குங்கள். பாருங்க, அற்புதமான ஒரு விஷயம். என்னது? ஆமாம், நன்மையானதை நீங்கள் செய்வது மட்டும், நீங்கள் மட்டும் நன்மை செய்வது அல்ல, மற்றவர்களையும் நன்மை செய்ய தூண்டுதல் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். தவறான செயல்களில் இருந்து மனிதனை விளக்குங்கள். தவறான செய்யை அவன் செய்யும் பொழுது அவனை அதிலிருந்து பிரித்து எடுத்து அவனை ஒரு நல்ல மனிதனாக நீங்கள் வந்து உருவாக்கணும் அப்படி சொல்கிறாரு. அடுத்தது பார்க்கலாம். அன்பானவர்களே, வேறு வேறு அறிஞர்கள் எல்லாம் ஒரு லைன் தான், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதாவது பாருங்க, அதாவது ஒரு அறிஞர் சொல்கிறார், பேர் தெரியல, பசி நீங்கிய மனிதனிடம் பல செய்திகளை சொல்லலாம். பசி நீங்கிய பசியோடு இருக்கிறவங்ககிட்ட போய் எதையும் சொல்லாதையா, கடிச்சு தின்னு விட்ருவான். பசி இல்லாத போது சொல், என்ன ரைட்டா? அது ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் சாணக்கியன் என்ன சொல்கிறாருனாக்கா, வம்புகளுக்காக காத்து இருக்க மாட்டான் புத்திசாலி. புரியுதுங்களா? சண்டை வலிக்கலாம், தேவையில்லாத சண்டை வலிக்கலாம், ஒரு பீடிக்காக கத்தி எடுத்து குத்துறதெல்லாம் யார் செய்ய மாட்டான்? புத்திசாலி செய்ய மாட்டான். அதாவது வம்புகளுக்காக காத்து இருக்க மாட்டான் யார்? புத்திசாலி. அதுக்கு அப்புறம் ரஷ்யா வந்து ஒரு பழமொழி சொல்லுது, அதுன்னா நோயாளி கொஞ்சம் சாப்பிடுகிறான். யார்? அப்போல்லாம் ஆஸ்பத்திரியில் போய் இப்போ நல்லா தின்னு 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 எல்லா ஊர் மக்களை உலக மக்களை எல்லாரையும் ஏற்றுட்டு ஏமாற்றி ஏமாற்றி தின்னுட்டு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணின்னு இருப்பான். அதுதான் அவர் அழகாக சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? நோயாளி கொஞ்சம் சாப்பிடுகிறான், ஆனால் அதிகம் செலவழிக்கிறான். நோயாளி கொஞ்சம் தான் ஏன் சாப்பிட்றான், அதிகம் செலவழிக்கிறான். இப்போ Johnbosco வயசுக்கா வெறும் 53 கிலோ தான், ஜஸ்ட் 53 கிலோஸ். வயதோ 62. வயதுக்கு ஏற்ற மாதிரி எடையும் கம்மியாகணும். ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட் உள்ள பூரா மொத்தத்தையும் சட்டிப்பாலை நெருப்பு கிருப்பு எல்லாத்தையும் தின்னுட்டு தான் வெளியில் வரான். ஐயோ ஐயோப்பா. அன்பானவர்களே, சில அறிஞர்கள் சொல்வதையும் கேட்டு விடுவோம். இந்த பார்த்தீங்களா, இந்த புத்தகத்துலேருந்து எடுத்து படிக்கிறேன். இப்போ யார் சொல்கிறாங்க? தயானந்த சரஸ்வதி அவர்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? தவறு செய்தவனுக்கு அவனுடைய பழைய கர்மாக்களால் ஏதோ சில வசதிகள் கிடைக்கின்றன. மறுபடியும் பாருங்கள், தவறு செய்தவனுக்கு அவனுடைய பழைய கர்மாக்களால் ஏதோ சில வசதிகள் கிடைக்கின்றன. நல்லவை செய்தவனுக்கு ஒரு வேளை அது கிடைக்காமல் போகலாம். என்னது? நல்லது செஞ்சவனுக்கு அது கிடைக்காமலேயே போகலாம். ஒருவன் வசதியாக இல்லாமலும் இருக்கலாம். நல்லது செஞ்சவனுக்கு வசதியே கூட இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் வசதிக்கும் மகிழ்ச்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வசதி வேற, மகிழ்ச்சி வேற என்பது ஆத்மாவை உணர்ந்தவனுக்கு தெரியும். யார் சொல்கிறாங்க? தயானந்த சரஸ்வதி அவர்கள். அடுத்தது ஒருவரை பார்க்கலாம். அன்பானவர்களே, வேறு சில அறிஞர்களின் பொன்மொழிகள் பார்க்கலாமா? பாருங்க, ராபர்ட் எச் ஷீலர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஒருவர் தன்னை பற்றி உயர்வாக மதிப்பீடு செய்து கொள்ளாவிட்டால், என்னது? ஒருவர் தன்னை பற்றி உயர்வாக மதிப்பீடு செய்து கொண்டால் மட்டுமே சத்தியங்களை அவரால் சிந்திக்க முடியும். எப்படி? ஒருவர் தன்னை பற்றி உயர்வாக எப்படி மதிப்பீடு செய்து கொண்டால்தான், அப்பொழுது மட்டும்தான் சாத்தியங்களை அவரால் சிந்திக்க முடியும் என்கிறார். யார்? ராபர்ட் ஷீலர். அதுக்கு அடுத்தது பாருங்க, ஒரு அறிஞர் பேர் இல்லை. பறவை தனது சிறகுகளை சுமை என்று நினைத்திருந்தால் அதனால் பறக்க முடியுமா? தோல்விகள் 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 என்று நீ நினைத்த உன்னால் ஜெயிக்க முடியாதப்பா. தோல்விகள் வந்து நீ முன்னேறுவதற்கு, உன்னை உரமேற்றுவதற்கு, உன்னை பலப்படுத்துவதற்கு, உன் அசிங்கம் அது 1000 குறை சொல்லுவான், 1000 விமர்சனம் பண்ணுவான், அதை நீ பார்க்கக்கூடாது. இல்லை உன்னால் ஜெயிக்க முடியாது. பறவை தனது சிறகை சுமை என்றால் ஜெயிக்க முடியாது செல்லம், பறக்க முடியாது செல்லம். ஸோ தோல்விகளை கண்டு அஞ்சாதே, எட்டி மிதித்து போயிட்டேரு, சாதனை செய்யும் மனிதா. அன்பானவர்களே, ராமகிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத பாருங்களேன். அதாவது பல்வலி உள்ளவன் எல்லா வேலைகளையும் செய்கிறான். இப்போ பல்லு வலிப்பா, ஐயோ மோசமான பிரச்சனைங்க அது. பல்லு வலி தாங்கவே முடியாது. பல் வலி உள்ளவன் எல்லா வேலைகளையும் செய்கிறான். ஆனால் மனம் மட்டும் பல் வலியையே நினைத்து கொண்டு இருக்கும். ஆமாம், புரியுதுங்களா? என்னதான் நீ பெரிய துறவியாக இருந்தாலும் சாமியாராக இருந்தாலும் அழகான ஒரு ஃபிகர் போகும்பொழுது என் கவனம் அங்கே தான் இருக்கும். ஏங்க இது என் கவனம் அங்கே அதுக்குள்ளே போயிட போகிறீங்க. ஸோ பல்வலி உள்ளவன் எல்லா வேலைகளையும் செய்கிறான். ஆனால் மனம் மட்டும் பல் வலியையே நினைத்து கொண்டு இருக்கும். அதுபோல் இறைவனை நினைக்க முடியுமானால் கண்கள் திறந்த நிலையிலும் தியானம் நிகழலாம், பேசிக்கொண்டிருக்கும் போதும் தியானம் நிகழலாம். இது எப்படின்னு கேட்டாக்க, இந்த யோகா ஈகா தவம் கிவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு துட்டு புடுங்கிறதுக்காக நல்லா தின்னு கொழுத்து போயிருக்கிறான் பாருங்க ஃபாஸ்ட் ஃபுட்டில். அவனை துட்டு பறிக்கிறதுக்காக வாங்க யோகா கற்றுக்குங்க, வாங்க இந்த யோகா பண்ணுங்க, அந்த யோகா பண்ணுங்க, டான்ஸை பண்ணுங்கன்னு துட்டு பறிப்பான். அதாவது கொண்டு தின்னு கொழுத்தவனுக்குப்பா அது நல்லவன். நாளாக மோட்டர் சைக்கிள் ஓட்டும் போதே டிராஃபிக்லேயே அப்படியே யோகா பண்ணுவேன்.
கேட்டு ட்ரெயின் வரும், அங்கேயே யோகா பண்ணுவேன். ஆட்டோவில் போயிட்டே இருக்கும்போது யோகா பண்ணுவேன். கண்களை திறந்து கொண்டே தியானம் செய்யப்பா, புரியுதா? கண்களை திறந்து யோகாவான் யோகா. திருட்டு பசங்க துட்டு பறிக்கிறான். அது கொழுத்து தின்ன பசங்க போய் கொடுக்கட்டும். திருட்டு பசங்க யாரையோ ஆட்டோ போட்டு சம்பாதிக்கிற பணம் தானே. அட்லீஸ்ட் அந்த யோகா சொல்லி கொடுக்குறான்னா சாப்பிட்டு போட்டுமே பாவம். அன்பானவர்களே, மருத்துவ பொன்மொழிகள் பேர் குறிப்பிடல, யார் எழுதுனாங்கன்னு தெரியல, பார்த்துதான். ஆமாம், குரங்கிற்கு புண் வந்தால் ஆறாது. குரங்கிற்கு புண் வந்தால் ஆறாது. சுகர் பேஷண்ட்டோ சரி, ஓகே. அப்புறம் கருணைக்கிழங்கு மூலம் போக்கும். கருணைக்கிழங்கு வந்து மூலம்னா மூலம் பைல்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது சரியாக போகும் போல் இருக்குது. அப்புறம் காலை இசை, பா வெரி குட். காலை இசை சோம்பல் துக்கம் ஆகியவற்றை போக்கும். Very good, super. காலை இசை, நான்லாம் இசை பிரியனுங்க, பயங்கரமான டான்ஸ் பிரியனுங்க. கண்ணாமுன்னான் இசையும் கேட்பேன், கண்ணாமுன்னான் டான்ஸ் ஆடுவேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தாயும் ஒரு மருத்துவர். Super super. ஒவ்வொரு தாயும் ஒரு மருத்துவர். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வளமான உணவை நல்ல சூழ்நிலையில் சாப்பிடு. உண்மைதாங்க. காக்கா மேலே உக்காந்துன்னு இருக்கும்போது நின்றுக்கினே சோறு துண்ணுவான், காக்கா பேடும், அதையும் ஒன்றா சேர்த்து துண்ணுவான். அப்படி சாப்பிடாத. வளமான உணவை நல்ல சூழ்நிலையில் சாப்பிடு. பசிக்கும் போது சாப்பிடியா. அப்புறம் வயிறு குறைந்தால் அறிவு பெறலாம். ஓ சூப்பர் சூப்பர். டே தடி பசங்களா, தொப்பை பசங்களா, சொட்டை பசங்களா, வயிற்ற குறைங்களா, நல்லா கொஞ்சமாக சாப்பிட்டு நல்லா உடல் ஆரோக்கியமாக விடா, வயிறை குறைடா, அறிவை பெருக்குடா. அப்புறம் வந்து முருங்கை கீரை சாறு குடலை தூய்மையாக்கும். சூப்பர். வீட்டுக்கு வீடு முருங்கை மரம் வளர்ப்பா, வீட்டுக்கு வீடு சாறை புழிஞ்சு குடிப்பா. அதுக்கப்புறம் உப்பை குறைத்தால் இளமை பெறலாம். Wow super. அதனால தான் நான் உப்பே சேர்த்துக்கிறது இல்லையா, இவ்வளோ இளமையாக இருக்கேன். இரவில் பழம் உண்டு படுத்தால் காலையில் மலச்சிக்கல் நீங்கும். சூப்பர். நான் தினமும் பழம் சாப்பிடுகிறேன். நன்றி, வணக்கம். இன்றோடு இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நாளை சந்திக்கலாம்.